கட்டுப்படுத்தியவரும் சமூக விரோதிகளை உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் பிடித்து வருவேன் என்று நிரூபித்து காட்டியவருமான காவல்துறை சிங்கம், எனது நேர்மையிலும் கர்வம் கொண்டவர், கடின உழைப்பில் பிடிவாதக்காரர், எடுக்கும் முடிவில் துணிவானவர், துணிந்த பின் பின்வாங்காதவர். உண்மையான வெற்றி என்பதே தேர்தலில் மட்டுமல்ல, மக்கள் மனதிலும் தான் என்று நிரூபித்தவர். 3 தலைமுறை அரசியலை 3 ஆண்டுகளில் ஆட்டம் காண செய்தவர். முன்னாள் இந்தியன் போலீஸ் சர்வீஸ், இந்நாள் indian political சர்வீஸ். எங்கள் வீட்டு பிள்ளை இல்லை, நம் வீட்டு பிள்ளை, பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் திரு கே அண்ணாமலை அவர்களை சிறப்புரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, மிக குறிப்பாக அந்த ஐந்தாவது ரோல் இருக்கக்கூடிய அந்த அன்பு குழந்தை செல்வம் என்ன ஒரு இன்வால்மெண்ட்டோடு இருக்காரு பாருங்க, பார்க்கணும். குறிப்பாக இந்த அதிகாரிகளை பார்க்கணும். எங்கேதும் பார்க்காத ஒரு விஷயம் இந்த மேடையில் நடந்திருக்கிறது. ஒரு சர்விங் ஆஃபீஸர் வந்துங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரும்பொழுது லாட் ஆஃப் கிளியரன்சஸ் வேணும். அவங்களுடைய ஹையர் கமாண்ட் வரைக்கும் போகணும். அந்த நிகழ்ச்சி சரியானதா அப்படின்னு அவங்க பார்க்கணும். ஒரு யூனிஃபார்மோட ஒரு ஆஃபீஸர் வந்து இது போன்ற ஒரு நிகழ்வுல தமிழகத்துல நான் பார்த்தது கிடையாது பங்கேற்று. குறிப்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய ஈஸ்டர்ன் கமாண்டினுடைய பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸராக இருக்கக்கூடிய கமாண்டர் கே ஸ்ரீதரன் சார் அவர்களுக்கு என்னுடைய ஸ்பெஷல் நன்றிகளை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், உங்களுடைய பிரசன்டேஷன் நீங்க இன்னைக்கு பண்ணது ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு குழந்தையினுடைய நெஞ்சில் அது சின்னதா பட்டிருக்கும். ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ் மேல ஒரு மரியாதை, நாளைக்கு அவங்க நாமளும் இந்த சர்வீஸ்க்கு போகணும், ஒரு ஆஃபீஸராக இருக்கணும், நாட்டுக்காக சர்வ் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களை போன்ற அதிகாரிகள் வந்து பேசும் பொழுது கிடைக்கக்கூடிய உத்வேகம் என்பது வேறு. அது குறிப்பாக அந்த குழந்தைக்கு என்று கிடைத்திருப்பதாக நிச்சயமாக நான் நினைக்கின்றேன். அதே போல நம்முடைய மே 7ஆம் தேதியிலிருந்து யூடியூப்ல, டிவி சேனல்ல கிட்டத்தட்ட 18 மணி நேரம் ட்விட்டர்ல, இன்ஸ்டாகிராம்ல, யூடியூப் வீடியோஸ்ல முழுவதுமாக. ஏன்னா நேற்று நம்முடைய ஆர்மி சீஃப் சிங்கப்பூர்ல இருந்தாங்க, ஷாங்கிரிலா டயலாக்ல பேசினாங்க. ஆர்மி சீஃபுடைய இன்டர்வியூ நேற்று யாராச்சும் கவனிச்சிருந்தீங்கன்னா ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. மொத்த எங்க ஆபரேஷனல் டைம்ல 15% நேரம் ஃபேக் நியூஸ்க்கு மட்டுமே நாங்கள் செலவிட்டோம். 15% of our operational time. நம்முடைய இந்தியன் ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் எல்லாம் ஃபேக் நியூஸ், பாகிஸ்தான் போற ஃபேக் நியூஸ் உடனே டீபங்க் பண்ணணும். அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு வார் சுச்சுவேஷன் இருக்கும், ஆன் the spot decision எடுக்கணும், ரியல் டைம் அலர்ட்னஸ் இருக்கணும். அதுல 15% உங்க நேரம் இதுக்காக இருந்துச்சு. அதுல மேஜர் மதன்குமார் அவர்கள் போன்றவர்கள் நிச்சயமாக அந்த 30% இருக்க வேண்டிய நேரத்தை 15% குறைச்சிருக்காங்க.
மிக வேகமாக என்ன வெப்பன்ஸ் யூஸ் பண்றோம், பாகிஸ்தான் சொல்லக்கூடிய பொய்கள், ஏன்னா இன்டர்நெட்ல சர்ச் பண்றோம், வெஸ்டர்ன் மிலிட்டரி எக்ஸ்பர்ட்ஸ்னுடைய ஆர்டிகல்ஸ்ல இருந்து நிறைய கோட் பண்ணி சொல்றாங்க. ஒரு ரெக்கேஜ், ஒரு கீழே ஒரு ட்ரோன் விழுகுதுன்னா ரெக்கேஜை வச்சு பேக்வர்ட் இன்ஜினியரிங் பண்ணி அது என்ன ட்ரோன், அது எப்படி நம்ம சுட்டு வீழ்த்தணும். அதே நேரத்துல ரஃபேல் மாதிரி ஒரு விமானத்துக்கு ஒரு ஆபத்து நேர்ந்திருக்கு அப்படின்னு பாகிஸ்தான் டே ஒன்ல இருந்து, ஏன்னா எப்படி நம்ம ஊர்ல நம்ம மிலிட்டரி பிரீஃபிங் பண்ணமோ, நம்முடைய டூ எக்ஸலண்ட் ஆஃபீஸர்ஸ் எப்படி அவங்க ரெகுலரா பண்ணாங்களோ அதே மாதிரி பாகிஸ்தான்லயும் ஒருத்தர் பண்ணாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, அது ஒரு பெரிய ட்ரோல் மீம் கண்டென்ட் ஆயிடுச்சு. ஒருத்தர் அவருடைய ஆங்கிலத்தையே அவர் பேசக்கூடிய பிரீஃபிங்கை நீங்க பார்க்கணும், பயங்கரமா இருக்கும். ஃப்ரீயா இல்லாதவங்க நீங்க யூடியூப்ல பார்க்கணும். பாகிஸ்தான் ஆர்மியினுடைய மிலிட்டரி பிரீஃபிங் டெய்லி எப்படி பண்ணாங்க, அதுவும் குறிப்பாக இரவு நேரத்தில் பண்ணாங்க. ஏன்னா வெஸ்டர்ன் மீடியாவில் அது வரணும், பிபிசியில, ஸ்கை நியூஸ்ல, சிஎன்என்ல வரணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் ரொம்ப லேட்டா பண்ணாங்க. ஸோ அவங்க நைட்டு போய் பேசி முடிச்சிருவாங்க. நம்ம அடுத்த நாள் சாயந்தரம் 5 மணிக்கு நம்முடைய 4 மணிக்கு மிலிட்டரி பிரீஃபிங் இருக்கும். அப்ப நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு பொய்கள் இன்டர்நேஷனல் மீடியால சர்க்குலேட் ஆகும். ஸோ எல்லா இடத்துலையும் உதாரணத்துக்கு யூகேல பாத்தீங்கன்னா பிபிசியில் நம்முடைய ஹை கமிஷனர் விக்ரம் துரைசாமி சார் அவங்க போய் உட்காந்து கிளாரிஃபை பண்ணிட்டு இருப்பாரு காலையில. அமெரிக்காவில் நம்முடைய அம்பாசிடர் போய் இப்போ சிஎன்என்ல பேசுவாங்க. ஸோ ஏன்னா ரியல் டைம் நம்ம கவுண்டர் பண்ணா war is all perception sir. யார் இறந்தாங்க, எப்படி இறந்தாங்க அப்படிங்கிறத ஒரு செய்தியை மாற்றி சொல்லும் பொழுது இது இன்னும் பெரிதாக பேசப்படும். War is always about perception. இன்னைக்கு பாகிஸ்தான் பாருங்க, இவ்வளவு போனதுக்கு அப்புறம் கூட கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆச்சரியமா இருக்கு, கொண்டாடிட்டு இருக்காங்க. உண்மையிலுமே நீங்க பாத்தீங்கன்னா அந்த பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் ஒரு டேங்க் மேலே போறாரு, எங்க போனாலும் அந்த புதிதாக அந்த ஃபீல்டு மார்ஷல் கூடவே கூட்டிட்டு போறாரு. எங்கெல்லாம் கூட்டிட்டு போனாரு பாருங்க, டர்க்கி, அஜர்பைஜான், ஈரான், 3 நாட்டுக்கும். ஏன்னா அவருக்கு பயம், அந்த ஆர்மி சீஃபை கொஞ்சம் தள்ளி வச்சிட்டீங்கன்னா அவர் கூ பண்ணி ஆட்சிக்கு வந்துருவார். அதனால பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டருடைய பிரத்யேகமான பிரச்சனை என்ன, பக்கத்திலேயே வச்சுக்கணும். அந்த பாம்பு பக்கத்துல வச்சுக்கிற மாதிரி தூரமா வச்சுக்கிட்டீங்கன்னா பாகிஸ்தான் ஆர்மி அந்த பிரைம் மினிஸ்டர் குத்திரும். ஸோ இவ்வளவு பொய்களுக்கு நடுவுல மேஜர் மதன்குமார் அவர்கள் போன்றவர்கள் பெரிய சேவையை யூனிஃபார்ம் போடாம பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கும் இந்த நேரத்துல நான் பெரிய ஒரு வணக்கத்தை நான் சொல்லணும். சிஓ சாணக்கியா தங்கராஜ் பாண்டே சார் அவர்கள் ஒரு மிக முக்கியமான நிகழ்வை ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. காரணம், ஒரு விஷயத்துக்கு ஒரு க்ளோஷர் தேவைப்படுதுங்க. ஏன்னா ஆபரேஷன் சிந்தூரை பொறுத்தவரை மே 7, 8, 9, 10 அதன் பிறகு நாம் எல்லோரும் தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதுமே அதற்காக நேரம் கொடுத்து பொதுமக்கள் வெளியே வந்து நம்முடைய முப்படைகளுக்கும் நன்றி சொல்லியிருக்கிறாங்க. ஸ்கூல் சில்ட்ரன்ஸ் வந்திருக்கிறாங்க. அரசியல் கட்சி சாராத மனிதர்கள் கொட்டுகின்ற மழையெல்லாம் தமிழ்நாட்டில் வந்திருக்காங்க. இருந்தும் இதற்கு ஒரு க்ளோஷர் கொடுக்கணும். குறிப்பாக சர்விங் ஆபீசர்ஸ் கூட்டிட்டு வரணும். என்ன நடந்துச்சு, ரூல்ஸ் ஆஃப் வார்ஃபேர் என்ன, என்கேஜ்மெண்ட் எப்படி இருந்துச்சு, ஃபியூச்சர் என்ன நடக்க போகுது. ஏன்னா அவங்க சொன்னது போல ஒரு தலைமுறைக்கு ஒரு பார்ப்பதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். 99க்கு பிறகு இன்னைக்கு அது 88 மணி நேரம் தான். இது பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி 4 days 88 hours அவ்வளவுதான் இது. அதுல நிறைய விஷயங்களை நாம் செய்திருக்கின்றோம். அடுத்து நமக்கு இது எப்ப டெஸ்ட் ஆகும் தெரியாது. ஏன்னா வார் நமக்கு வேண்டாம். ஆனா எப்பொழுதுமே இந்தியாவை பொறுத்தவரை ஒரு காலத்துல நிச்சயமா நம்ம ஒரு டூ ஃப்ரண்ட் வார பார்க்கத்தான் போறோம். நாம் வேண்டாம் என்று நினைத்தாலும் ஒரு காலத்துல ஒரு பக்கம் சைனாவையும் ஒரு பக்கம் பாகிஸ்தான், ரெண்டு நாடுகளையும் ஒரே நேரத்துல நாம டேக் ஆன் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரத்தான் போகுது. ஏன்னா காரணம் தவறு நம்ம மேல இல்ல, தவறு அந்த இரண்டு நாடுகள் மீது இருக்கு. ஏன்னா இந்தியாவை பொறுத்தவரை நம்ம ஸ்டேட்டஸ் கோ பவர், நாம் எந்த ஒரு நாட்டினுடைய எல்லையும் அபகரிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நாடு கிடையாது, ஸ்டேட்டஸ் கோ பவர். ஆனா பாகிஸ்தானும் சைனாவும் அப்படி பாத்தீங்கன்னா எக்ஸ்பான்ஷனரி பவர்ஸ் எடுக்கணும். இன்னைக்கு குறிப்பா சைனாவை பாருங்க, எத்தனை இடத்துல அவங்களுடைய பிரச்சனை, ஒரு சின்ன சின்ன தீவுகளுக்கு சண்டை, பிலிப்பைன்ஸ்ல இருந்து ஒரு ஒரு நாடுகள் இருக்கக்கூடிய பிரச்சனையை பாருங்க. ஆனால் நாம் அதற்கு தயாராகணும். அது எப்படின்னு தெரியாது, நம்ம தலைமுறையில் அந்த போர் வரலாம், நமக்கு அடுத்த தலைமுறை அந்த போர் வரலாம். அதையெல்லாம் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லணும். குறிப்பாக இது போன்ற அற்புதமான மிலிட்டரி ஹிஸ்டோரியன்ஸ் சர்விங் ஆஃபீஸரை கொண்டு வரணும். அதையெல்லாம் நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் மிக அற்புதமாக இந்த நிகழ்வு மூலமாக செய்திருக்கின்றார்கள். அவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல முக்கியமானவர்கள் முதல் அரங்கத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே நிறைந்திருக்கிறது. நேரம் கொடுத்து ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கக்கூடிய உங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். சொந்தங்களே, என்னுடைய வேலை ரொம்ப சின்ன வேலை தாங்க. காரணம் வந்து ஏன்னா they lived reality. Sir வந்து Sridharan sir is lived reality. அங்க இருக்கிறவங்க உங்களுக்கு தெரியும். 45 days கடலுக்குள்ள சம்மரின்ல யோசிச்சுப்பாங்க. நம்மளால லிஃப்ட்ல 2 நிமிஷம் இருந்தாவே ஒரு மாதிரி இருக்கும், கிளாஸ்ட்ரோபோபிக் ஆயிரும். எப்படா அந்த லிஃப்ட்டை திறப்பாங்கன்னு இருக்கும். நான் பல இடத்துல பார்த்தீங்கன்னா லிஃப்டே ஏற மாட்டேன். நான் படியில தாங்க ரொம்ப நாள் போயிட்டு இருந்தேன், வழி இல்லாம தான் லிஃப்டே பழகினேன். கிளாஸ்ட்ரோபோபிக். 45 days இந்த சப்மரைன் வந்து சின்ன அறையில நீங்க கை இப்படி பெருசா கூட நீட்ட முடியாது. அதுக்குள்ள 45 நாட்கள் உள்ள இருக்கணும் அப்படின்னா அது 2 முறை இருந்திருக்காங்கன்னா ஒரு நாட்டின் மீது கமிட்மெண்ட் இல்லாம அப்படி இருக்க முடியுமா? லிவ்ட் ரியாலிட்டி அது வேற எங்க இருந்தாலும். மேஜர் மதன்குமார் பொறுத்த வரைக்கும் நம்ம ஆர்மியில் ஒரு கல்ச்சர் இருக்குதுங்க, இன்டெலெக்சுவல் சோல்ஜர்ஸ் நமக்கு வேணும். அதாவது ஒரு வார் ஃபைட்டிங் மிஷினரியில அறிவாக செயல்படக்கூடிய புத்தி கூர்மை இருக்கக்கூடிய இன்டெலெக்சுவல் லீடர்ஷிப் நமக்கு வேணும். அது எப்பவுமே அமெரிக்கன்ல அது இருக்கும். நிறைய பேர் நம்ம சொல்லுவோம், ஸ்டான்லி மெக்ரிஸ்டல்ல இருந்து ஆரம்பிச்சு ஜெனரல் டேவிட் பெட்ரியஸ்ல இருந்து நிறைய பேர் அமெரிக்கால சொல்லுவாங்க. அவங்கள மிகப்பெரிய ஆளுமைகள். ஏன்னா ஒரு இன்டெலெக்சுவல் சோல்ஜர்ஸ். இன்னைக்கு அந்த வகையில தமிழகத்துல ஒரு இன்டெலெக்சுவல் மிலிட்டரி ஸ்காலரா மேஜர் மதன்குமார் அங்க இருக்கிறாங்க. அவர்களுக்கும் இந்த நேரத்துல நான் சொல்ல வேண்டிய கடமை. அதனால என்னுடைய வேலை வந்து இதுல இருந்து ஜஸ்ட் முன்னாடி போறது மட்டும்தான். மறுபடியும் காலத்தினுடைய அருமை கருதி இது ஒரு நான் ரீகால் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய நண்பர்களுக்கு நான் அரசியல் பேச விரும்பல. நான் யூனிஃபார்ம் சர்வீஸ் ஆஃபீஸர் இருக்கும்போது நம்ம அரசியல் பேசக்கூடாது. இதுல நம்ம அரசியலாக பார்க்கல, எல்லா கட்சிகளும் ஒன்றாகத்தான் இருந்தோம். ஒருவேளை நான் ஏதாச்சும் ஒரு அரசியல் கட்சியை நான் சுட்டி காட்டி பேசுறேன் அப்படின்னா குறையாக சொல்லவில்லை, அந்த நேரத்துல அப்படி இருந்தாங்கன்னு சொல்ல வரேன். It is always a context specific. இன்னைக்கு நம்ம economically very powerful, $4 trillion economy நம்ம வச்சிருக்கோம், மிலிட்டரிக்கு செலவு பண்ண முடியுது, we can afford to spend. ஆனா 20 ஆண்டுகளுக்கு முன்பு அப்படி இல்லை, நம்ம கிட்ட பணம் இல்லை. ஸோ அப்ப இருந்ததை இப்போ நான் கம்பேர் பண்ண விரும்பலைங்க. ஏன்னா ஒரு பிராட் மைண்டா பேசணும் அப்படின்னா I not get to this petty politics, but ஒரு கம்பேரிசன் கான்டெக்ட் ஸ்பெசிஃபிக்காக சில விஷயங்கள் உங்க முன்னாடி நான் வைக்கிறேன். இந்த போரை பொறுத்தவரை இது ஒரு மிக மிக வித்தியாசமான போர். ஏன்னா பில் கிளின்டன் 1999ல ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார், the most dangerous place on the earth is the Indian subcontinent அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். உலகத்திலேயே ஒரு மோசமான பயங்கரமான இடம் இருக்குன்னா இந்தியன் சப்கான்டினென்ட். காரணம், இரண்டு நியூக்ளியர் பவர்ஸ் மூன்று பேர் நெய்பர்ஸா இருக்காங்க. உலகத்துல எங்கேயுமே இது கிடையாதுங்க. மூன்று நியூக்ளியர் பவர்ஸ் நெய்பர்ஸ், ஒன்று பாகிஸ்தான், ஒன்று இந்தியா, இன்னொன்று சைனா. மூணு பேரும் பார்டர் இருக்கும். ரெண்டு நியூக்ளியர் பவருக்கு சென்டர்ல நம்ம மாட்டிருக்கோம். அதுல குறிப்பாக ஒரு நாடு வந்து ரோக் நாடு. இப்ப இந்தியால பாத்தீங்கன்னா there is a civilian command, ஒரு பிரைம் மினிஸ்டர் இருக்காங்க. அந்த பிரைம் மினிஸ்டர் என்ன வேணாலும் செஞ்சிட முடியாது. கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டியை கூப்பிடணும், பிரசிடென்ட்டை பிரீஃப் பண்ணணும், முப்படை தளபதிகளை கூப்பிடணும், அவங்க கிட்ட பேசணும், அனைத்து கட்சி கூட்டத்தை ஏற்பாடு பண்ணணும், அவங்க கிட்ட பேசணும், எதிர்கட்சி தலைவர்கிட்ட பேசணும், எல்லாரையும் அரவணைச்சு செல்லக்கூடியதான் இந்தியாவுடைய டெமோக்ரஸி. எடுத்தம் கவுத்தம் நம்முடைய பிரைம் மினிஸ்டர் செயல்படுவதற்கான வாய்ப்பு நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் இல்லை. அது குறிப்பாக மோடி அவர்கள் எப்பொழுதும் அதை செய்யவும் மாட்டாங்க, அதிகாரம் இருந்தாலும் செய்யாத மனிதர். ஸோ நமக்கு பாத்தீங்கன்னா there is a very clear cut way in which the prime minister functions. அதே போல முப்படைகள் வெரி பவர்ஃபுல். இது ரொம்ப ஆச்சரியமா சொல்லுவாங்க. பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல மிலிட்டரி கூ பண்ணி ஆட்சிக்கு வந்தவர்களும் எல்லா ஜெனரல்ஸும் அவங்க எல்லாமே இந்தியாவுடைய ஜெனரல்ஸும் சாண்ட்ஹர்ஸ்ட், யுனைடெட் கிங்டம்ல சாண்ட்ஹர்ஸ்ட் ஸ்கூல்ல ஒன்னாக மிலிட்டரி ட்ரைனிங் போனவங்க. ஸோ நீங்க பாகிஸ்தானுடைய மிலிட்டரி கூ பண்ணி யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்களோட இந்தியன் சோல்ஜர்ஸ் பேட்ச்மேட்டா கிளாஸ்மேட்டா யூகேல படிச்சிருக்காங்க. இது நிறைய ஹிஸ்டாரியன்ஸ் கம்பேர் பண்ணுவாங்க, எப்படி பாகிஸ்தான்ல மிலிட்டரி கூ நடக்குது ஆனா இந்தியாவில் நடக்க மாட்டேங்குது. ஒரே ஜெனரல்ஸ் ஒரே இடத்துல ஒரே சாண்டர்ஸ் ஸ்கூல்ல இருந்திருக்காங்க, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. ஆனா இந்தியாவில் அது பண்ண மாட்டாங்களேன்னா அது இந்திய பாரத மண்ணினுடைய ஒரு தன்மை, ஒரு இயல்பு. ஸோ எல்லோருக்குமே நம்முடைய எல்லை தெரியும். ஒரு முப்படைகளுக்கு அவர்களுடைய எல்லை தெரியும், அரசியல் கட்சிகளுக்கு அவர்களுடைய எல்லை தெரியும், அரசாங்கத்துக்கு அவங்களுடைய எல்லை தெரியும். எனவே நம்ம யாருமே ஒரு இடத்தை வயலேட் பண்ணும்போது இந்த பேலன்ஸ் ஆஃப் பவர் வந்து தடுமாறி இருக்கு. ஸோ பாகிஸ்தான் நம்ம ஏன் ரோக் நேஷன் சொல்றோம்னாங்க, இந்த மூன்று பவுண்டரியும் பொருந்தாத ஒரு நாடு. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய சிவிலியன் அத்தாரிட்டிக்கு எந்த கண்ட்ரோலும் யாருக்கும் கிடையாது, என்ன வேணாலும் அவங்க செய்யலாம், பேசலாம். இன்ஃபேக்ட் பாகிஸ்தான் பார்லிமெண்ட்ல பாத்தீங்கன்னா டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியும் ஃபாரின் மினிஸ்ட்ரியும் பிரிச்சு மேய்ஞ்சிட்டு ஒரு நாள். குறிப்பாக இந்த மே 7, 8 பார்லிமெண்ட்ல என்னன்னா அந்த டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஒரு இன்டர்வியூ போறார் ஸ்கை நியூஸ். ஆங்கர் ஒரு கேள்வி கேட்கிறாங்க, ஏன் நீங்க எல்லாம் தீவிரவாதிகள் பண்ணிட்டீங்க? நாங்க என்ன பண்றது, நாங்க வேணுமே தான் தீவிரவாதிகளை வளர்த்தோம், அமெரிக்கா தான் வளர்க்க சொல்லிச்சு. நான் ஒரு இன்டர்வியூல பேசுறேன், நாங்க என்ன பண்ண முடியும், தீவிரவாதிகள் வளர்த்தனா நீங்க தான் காரணம், எங்களை தீவிரவாதிகள் வளர வளருன்னு சொல்லி நாங்க தீவிரவாத நாடா மாறிட்டோம். அது ஒரு பாகிஸ்தான் எம்பி சொல்லுவாங்க, எய்தர் நம்முடைய டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கும் ஃபாரின் மினிஸ்டருக்கும் இங்கிலீஷ் தெரியல, அல்லது என்ன பேசுறதுன்னு உங்களுக்கு புரியல, இந்த மாதிரி இன்டர்நேஷனல் மீடியா எல்லாம் பேசுறாங்களே. ஒரு கம்பேரிசனுக்காக சொல்றாங்க, எந்த அளவுக்கு ஒரு ஸ்டேபிள் பொலிட்டிக்கல் மெச்சூர்ட் லீடர்ஷிப் நம்ம கிட்ட இருக்கு. அதே மாதிரி நம்ம இன்னைக்கு நான் உங்ககிட்ட வந்து ஆர்மி சீஃப் பேர் கேட்டேன் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது.
நேவி சீஃப் பேர் சொல்லுங்க தெரியாது, நம்முடைய ஏர்ஃபோர்ஸ் சீஃப் பேர் சொல்லுங்க தெரியாது. காரணம், அவங்க யாருமே அவங்களை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கல. இப்போ உதாரணத்துக்கு ஜெனரல் அசிப் முனீர் பார்த்தீங்கன்னா, இந்த ஏப்ரல் 22 பகல்காமுக்கு ஜஸ்ட் ஒரு 7 டேஸ் பிஃபோர் ஒரு பாகிஸ்தான் இன்டர்நேஷனல் இன்வெஸ்டர் கான்ஃபரன்ஸ் நடக்குது. நீங்க ஃப்ரீயா இருக்கிறவங்க யூடியூப்ல அந்த வீடியோ பார்க்கணும். அவர் ஃபுல் யூனிஃபார்மோட ஆர்மி ஜெனரல் வந்து பேசுறாரு. எல்லாம் பெரிய பிசினஸ் பீப்புள் உட்கார்ந்து இருக்காங்க. அவர் பேசுறது பாத்தீங்கன்னா அரசியல்வாதியோடு பேச மாட்டார். இந்தியா காஷ்மீர் ஜகுலர் வெயின், அது ரத்தம் ஓடணும் காஷ்மீர்ல. இது வந்து பெகல்காமுக்கு ஜஸ்ட் ஒரு வாரம் முன்னாடி பேசுறாரு. ரத்தம் ஓடணும், ஜகுலர் வெயின், அவ்வளவு ஈஸியா நம்ம விட்டுருவோமா? அவருடைய முழு ஸ்பீச்சும் பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் நாடு இருப்பதே இந்தியாவை எதிர்ப்பதற்காகத்தான் அப்படின்னு பேசுவார் அந்த ஸ்பீச். ஸோ இந்தியாவில பாத்தீங்கன்னா நம்முடைய வெரி வெரி கான்சியஸா பேசக்கூடிய ஒரு முப்படையினுடைய தளபதி யாராக இருந்தாலும் கூட அவங்க பேரு கூட தெரியாத அளவுக்கு மிலிட்டரி பிரீஃபிங் கூட லாஸ்ட் டே தான் சீனியர் லீடர்ஸ் வந்தாங்க. அது வரைக்கும் சீனியர் லீடர்ஸ் கூட பிரீஃபிங்க்கு வரல. ஸோ நம்ம நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும், நாம் ஒரு ரோக் நேஷனோட சண்டை போடுறோம். இது கடைசி சண்டை கிடையாது. மே 10ஆம் தேதி நாம் சொல்லியிருக்கக்கூடிய இந்த cease fire, temporary cease fire, டெம்பரரியா நாம் நிறுத்தி இருப்பது இது கடைசி கிடையாது. காரணம், ஒரு தீவிரவாதி குறிப்பிட்டாங்க, லஷ்கர் இ தொய்பா, ஹிஸ்புல் முஜாஹிதீன், அவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கொல்லப்பட்டிருக்கிறாங்க 14 பேர். ரிட்டாலியேஷன் பண்ணணும்னு அவங்க நினைப்பாங்க. ஒரு பக்கம் நாம ஆபரேஷனல் டாமினன்ஸை காட்டிட்டோம், we have shown who we are. நம்முடைய மேக் இன் இந்தியா வெப்பன்ஸ்னுடைய ப்ரோக்ரஸை நாம காட்டியிருந்தாலும் கூட பாகிஸ்தானை பொறுத்தவரை இந்தியாவை எதிர்த்தால் மட்டும்தான் அந்த நாடு அங்க இருக்க முடியும். அப்பதான் ஆர்மிக்கு மரியாதை. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஆர்மியை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான்ல கிட்டத்தட்ட 30% பாகிஸ்தானுடைய ஜிடிபியை கண்ட்ரோல் பண்றாங்க. பாகிஸ்தானுடைய ஆர்மி சிமெண்ட் கம்பெனி நடத்துறாங்க, பாகிஸ்தானுடைய ஆர்மி ஸ்டீல் கம்பெனி நடத்துறாங்க, பாகிஸ்தானுடைய ஆர்மி பிஸ்கட் மேனுஃபேக்சர் பண்றாங்க, பாகிஸ்தானுடைய ஆர்மி வேஃபர்ஸ் மேனுஃபேக்சர் பண்றாங்க. ரொம்ப ஆச்சரியம். 30% பாகிஸ்தானுடைய ஜிடிபி ஆர்மி டிபெண்ட். ஆர்மியும் பாகிஸ்தான் எக்கானமி அவ்வளவு டைட் அப். சோ அப்படி இருக்கும் பொழுது ஆர்மி அடங்கிடுவாங்க, இதன் பிறகு ஆர்மி அமைதியா போயிடுவாங்க அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது, நம்ம நினைக்கவும் போறது கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். It's rogue nation. ஒரு ரோக் நேஷனோட நம்ம சண்டை போறோம். இப்ப நிறைய நம்முடைய நண்பர்களை எதிர்பார்த்தது உடனே நம்ம பிஓகேவை பிடிச்சிடணும், ஏன் மோடிஜி பிஓகேவை பிடிக்கல, எனக்கு அது வந்து பெரிய ஒரு சங்கடம், பிஓகே மோடிஜி பிடிச்சிருந்தா தான் நம்ம சந்தோஷப்பட்டுறோம் அப்படின்னு. உங்களுக்கு தெரியும், we are a rising middle power. நாம ஒரு இவ்வளவு ஆண்டுகளுக்கு பிறகு கடுமையான நம்மளுடைய உழைப்புல பொருளாதாரத்துல முன்னேறி middle power, we are rising middle power. அது எல்லாத்தையும் தாண்டி we are a power across the world. India நம்மளை உலகத்துல நாடுகள் இந்தியாவை எப்படி பார்க்கறாங்கன்னா we are a responsible power. இப்ப இஸ்ரேல் பாத்தீங்கன்னா collateral damage is so high. Netanyahu இருக்கிறாங்க, ஒரு கொலிஷனு, டிஃபென்ஸ் மினிஸ்டர் மாறினாங்க, புதுசா ஒருத்தவங்க வந்தாங்க, ரைட் விங் பார்ட்டி ஒருத்தவங்க வந்தாங்க. யாரை வேணாலும் எங்க வேணாலும் அடி, நமக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது, அடிக்கலாம். ஆனா collateral damage is very high. இன்னைக்கு நாம ஒரு ரஃபேல் விமானத்தை பத்தி நம்ம பேசுறோம். நம்முடைய ஆர்மி சீஃப் சிங்கப்பூர்ல நேற்று சின்னதா சின்னதா ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவுபடுத்தினாங்க.
எங்களுக்கு விமானம் வீழ்ந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நேற்று நம்முடைய ஆர்மி சீஃப் பயன்படுத்துறாங்க முதன் முதலாக. இது வந்து உடனே வந்து எதிர்கட்சிகள் சில நண்பர்கள் அப்படியே பேசுறாங்க, இல்ல நம்ம விமானம் விழுந்துருச்சு. நம்ம நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். டே 1 மே 7ஆம் தேதி நம்முடைய ஏர்ஃபோர்ஸுக்கு நாம கொடுத்த rules of engagement, very clear rules of engagement. காலையில ஏர்ஃபோர்ஸ் அவங்க எடுத்துக்கிட்ட முப்படைகள் எடுத்த rules of engagement is only to hit the terror camp. காலையில 1:05 இருந்து 1:30க்குள்ள 25 நிமிடத்துல அந்த 9 டெரர் கேம்ப் அடிங்க அப்படிங்கறது ரூல்ஸ் ஆஃப் என்கேஜ்மெண்ட். நாம பாகிஸ்தான் விமானத்தை அடிங்கன்னு நம்ம கொடுக்கல, நாம பாகிஸ்தான் ரடார் அடிங்கன்னு நம்ம கொடுக்கல, பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் அசட்டை காலி பண்ணுங்கன்னு நம்ம கொடுக்கல. We are very clear. பெகல்காம்ல ஏப்ரல் 22ஆம் தேதி நடந்த தாக்குதலுக்கு பதிலடி டெரர் கேம்பை நாங்க சாத்த போறோம். 9 டெரர் கேம்ப். ஏற்கனவே பாண்டேஜி அவங்க சொன்ன மாதிரி ஊரில வந்து லைன் ஆஃப் கண்ட்ரோலை தாண்டி நம்ம அடிச்சோம். புல்வாமாவை பொறுத்தவரை லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலை தாண்டி போனோம். Balakot is technically inside Pakistan territory. Line of LAC தாண்டி உள்ள போயிட்டு வந்தோம் இரண்டாவது முறை. இன்னைக்கு வித்தின் ஒரு 5-6 இயர்ஸ் டைம் ஃப்ரேம்ல இது எங்கேயுமே நடக்காது. ஒரு ஆபரேஷனல் டாமினன்ஸ்ல இன்னைக்கு நம்ம பாகிஸ்தானுடைய ஹார்ட்லேண்டுக்கு போறோம். முதல் நாள் அடிச்ச 9 டெரர் கேம்ப் பார்த்தீங்கன்னா சில டெரர் கேம்ப்ல 120 கிலோமீட்டர் இன்டர்நேஷனல் பார்டர்ல இருந்து. ஸோ முதல் முறையாக நம்முடைய ஏர்ஃபோர்ஸ் அந்த டாமினேஷன்ல இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது it is expected some losses will incur. அதுல ஏற்கனவே ரொம்ப அருமையா மேஜர் மதன்குமார் அவங்க சொன்னாங்க, பிளேன்லாம் வாங்கிக்கலாம், வேற எக்கனாமிக் பவர் ஹவுஸ் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. We are very clear in briefing also, pilot சேஃபா நம்ம கொண்டு வந்துட்டோம். அது நம்முடைய மிக மிக ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதுல வந்து நம்ம வந்து எந்த விஷயத்திலும் கூட நாம வந்து கோட்டை விடவில்லை, அது முக்கியம். அதே நேரத்துல ஒரு மிகப்பெரிய இது போல ஒரு ஆபரேஷன்ல 85 இந்திய விமானங்கள் சொன்னாங்க, 45 பாகிஸ்தான் விமானங்கள், கிட்டத்தட்ட 130 ஏர்பிளேன்ஸ் ஓவர் 100 கிலோமீட்டர் ஜோன் இருக்கு. எல்லாத்துக்குமே ரடார் இருக்கு. ஏப்ரல் 22ஆம் தேதியிலிருந்து சேட்டலைட்ஸ் மேல இருக்கு, சைனீஸ் சேட்டலைட்ஸ் மேல பறந்துகிட்டு இருக்கு. சைனாவுடைய கம்ப்ளீட் ஸ்பேஸ் சர்வேலன்ஸ் எல்லாம் பாகிஸ்தான் கொடுக்குறாங்க. எல்லோருமே மானிட்டர் பண்றாங்க, பார்டர்ல மானிட்டர் பண்றாங்க. இந்தியன் அசட்டை ஒரு ஒரு ஏர்போர்ட்ஸ் அங்கே மானிட்டர் பண்றாங்க. நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் அது. மிலிட்டரியில பிரீஃப் பண்ணாங்க, அதை தான் நான் சொல்றேங்க. இன்ஃபேக்ட் பிரம்மோஸை நாம வந்து கடைசி நாள் 10ஆம் தேதி, மே 10ஆம் தேதி நம்ம லான்ச் பண்ணது பாத்தீங்கன்னா சுகாய் தஞ்சாவூர் பேஸ்ல இருந்து கிளம்புச்சு. தஞ்சாவூர்ல இருந்து லான்ச் the Sukhoi, இங்கிருந்து அது கிளம்புச்சு.